லைவ் அப்டேட்டே மக்களை இப்போ என்னாச்சு அப்படின்னா, லைவில் வந்து முத்துக்குமரன் தனக்கு பிடித்த நபர்கள் யார், பிடிக்காத நபர்கள் யார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் பிடித்த நபர் வந்து மஞ்சரி. மஞ்சரி மாதிரி ஒரு தாய் உலகத்தை வந்து பார்க்கவே முடியாது. மஞ்சரி வந்து அடுத்தவங்க வெற்றியை பார்த்து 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 ரசிக்கிறவங்க, அடுத்தவங்களுக்காகவே தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்த ஒரு அன்னை தெரசா. நான் அந்த வீட்டுக்கு வரும்போது நான் வந்து என் ஃப்ரெண்டு மூணு பேர்த்திட்ட நான் பிக் பாஸ்க்கு வந்து போயிட்டு வரேன்னு சொன்னேன். அதில் ஒரு ஆள் வந்து மஞ்சரி. அதனால் மஞ்சரி வந்து தாயில்லம் கொண்டவங்க, அன்பானவங்க. அந்த அன்பானவங்க என் வாழ்நிலையில் கடைசி வரை இருப்பாங்க, இருக்கணும். tamil பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற சோலை நாங்கள் வந்து இணைஞ்சு பயணித்தோம். அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் வந்து போனேன், ஆனால் உள்ளே விடலை, சாரி போனேன், ஆனால் இது பண்ணலை, பா வீட்டுக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி மஞ்சரி மட்டும்தான் எனக்கு வந்து பிடிக்கும், மஞ்சரிக்காக வாழ்நாள் முழுவதும் கூட நான் அர்ப்பணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து சொல்லியிருக்கார். வேறு லெவல், பாராட்டி தள்ளணும் முத்துக்குமரனுக்கு. நம்ம கேம் விளாடுறாரு, ஆச்சா ஊச்சான்னு சப்போர்ட் பண்ண முடியல, நல்லா விளாட்றாரு, செம கேம் விளாட்றாரு. அப்பா இப்படி ஒரு கேம் விளாடுவார்னு சொல்லி சத்தியமாக நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளைக்கு இப்போயா சொன்னீங்களே உங்கள் கேம் வந்து எப்படிப்பட்ட கேமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் தீபக் அண்ணனுக்கு வந்து உலகத்திலே தீபக் அண்ணன் மாதிரி ஒரு அறிவாளி கிடையாது, அவர் அந்த அறிவை நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னாரு. ரைட்டு. அதுக்கப்புறம் பிடிக்காத ஆள் அப்படின்னா Soundharya. Soundharya வந்து என் கூட கனெக்டே ஆக மாட்றாங்க, அவங்க வந்து வேற்று கிரகத்தில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சீனா போடுறாரு. ஆக்சுவலாக வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு bigg boss ரிவ்யூவராக சொல்லணும் அப்படின்னா, முத்துக்குமரன் தன்னுடைய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து பண்ணுறார் அப்படிங்கிறது தான். அவர் டைட்டில் கொடுத்துருங்க, இப்போயே நான் சொல்கிறேன், முத்துக்குமரன் டைட்டில் கொடுத்துருங்க, அது தகுதியானவர் தான். ஏன்னா அவர் பேசும்போது, இந்த ஸ்பீச்சு பேசும்போது தெரியுது அவர் இந்த டைட்டிலுக்கு வந்து ரொம்ப தகுதியானவர். நேர்மையானவரான்னு கேட்டால் இல்லை, தகுதியானவர். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்களாக பேசுகிறாங்க. பேசுனது யார் யாருன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.